கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிற சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் muthukumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நிறைய தினம் தாவேக்காவுடைய அந்த செயற்குழு நடந்தது. அதில் பல்வேறு செய்திகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு தான் தற்போது வந்து சோசியல் மீடியா முழுவதும் ஒரு எதிர்மறையான ஒரு விமர்சனத்துக்கு மத்தியில் எழுந்து கொண்டிருக்கிறது. அதில் என்ன சொல்றாருன்னா, விசிகல வந்து ஒரு thirumavalavan உள்ளிட்ட இருபது பேர் தான் இருக்காங்கன்னு ஒரு கருத்தை வச்சிருக்காரு. எல்லை மீறி தொடர்ந்து வந்து அவருடைய பேச்சு வந்து விஜயோட அதிகரித்து கொண்டே இருக்கிறது. திமுக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டே இருக்காரு. ஆனால் அவங்களுடைய கொள்கை எதிரியான பாஜகவை ஒரு வரியில கூட திட்டுறது கிடையாது. எப்படி பாக்குறீங்க ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு?
அவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, எதிரியும் கிடையாது. கொள்கை எதிரின்னு பெருமனை வாயில தான் சொல்லிருக்காங்க. இது வரைக்கும் கொள்கை எதிரி அப்படின்றதுக்கு தான் விளக்கம் கொடுத்துருக்காங்களா? ஆனா கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கொள்கை எதிரி பாஜகவுக்கு எதிராக இது வரைக்கும் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க? பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்பதற்கு எந்த மாதிரியான ஒரு கொள்கை ரீதியான விளக்கம் கொடுத்துருக்காங்க? கொள்கையாவது முழுமையாக வெளியிட்டிருக்காங்கன்னா கிடையாது.
ஓகே.
தலைவர்கள் படங்களை வெளியிட்டிருக்காங்க. இந்தந்த தலைவர்களெல்லாம் நாங்கள் வந்து கொள்கை தலைவர்களாக வச்சிருக்கோம்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். பெரியாருடைய கடவுள் மறுப்பு தவிர மற்ற எல்லாத்தையும் நாங்கள் கொள்கையாக வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. பெரியாருடைய கடவுள் மறுப்பு எதற்காக பெரியார் கடவுள் மறுப்பு விஷயத்தை பேசினார் அப்படிங்கிறத முதல்வர் புரிஞ்சுக்கணும். அப்ப இது இதுலயே சமரசம் தான், எல்லாத்தையுமே அவங்க சமரசம் தான், கொள்கைன்றதான் ஒண்ணு கிடையாது. அது மட்டும் இல்ல, ஆதவ் அர்ஜுனா வந்து கொஞ்சம் அதிகப்படியா பேசுறாருன்னா அது அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா. ஏன்னா காஞ்சி பெரியவா ரொம்ப நல்லவா அப்படின்னு சொன்ன வாய் தான் அந்த வாய், சரிங்களா? அப்படின்ற அப்படின்றப்ப அவருடைய காஞ்சி பெரியவர் நல்லவர் அப்படின்னு சொல்றப்ப அவர் எப்படிப்பட்டவரா இருப்பாரு? அவருக்கு கொள்கை எதிரியா பாஜக இருக்குமா அப்படின்னா சந்தேகம் தான். ஒரு காலத்துலயும் காஞ்சி பெரியவா நல்லவான்னு சொல்ற கட்சிக்கோ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளருக்கு வந்து கொள்கை எதிரி பாஜகவாவோ அல்லது பார்ப்பனியமாவோ இந்துத்துவாவோ இருக்க முடிய இருக்க முடியாது. ஏன்னா அதனுடைய பங்காளிகள் தான் அப்படி சொல்ல முடியும். காஞ்சி பெரியவா நல்லவா அப்படின்றத பங்காளிகள் தான் சொல்ல முடியும், வேற யாரும் அப்படி சொல்ல முடியாது. இன்னொன்று அவர் என்ன சொல்றாருன்னா, விசிகால வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் உங்க தொண்டர்கள்லாம் எங்கிட்ட வந்துட்டாங்க, ஒரு இருபது பேர் தான் உங்களோட இருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை அவர் பயன்படுத்தினார். தொண்டர்கள்லாம் எங்களோட வந்துட்டாங்க, ஒரு இருபது பேர் முக்கிய நிர்வாகிகள் மட்டும் தான் உங்களோட இருக்காங்க அப்படிங்கிற கருத்தை அவர் பதிவு பண்ணாரு. ஆனா கொஞ்சம் அடிபலமா இருந்துச்சா என்னமோ தெரியல, நிறைய அவருக்கு போன் டார்ச்சரோ அல்லது ஏதோ ஒன்று நடந்துருக்கு, ஏதோ நடந்திருக்கலாம், சம்திங் ஏதோ நடந்திருக்கு. அப்ப அரே மறுநாள் என்ன செய்யறாருன்னா அவருடைய ட்விட்டர்ல செய்தி போடுறாரு, நான் விசிகாவில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு இருபது பேர் திமுகவுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு பல்டி அடிக்கிறார். முதல்ல ஒரு கருத்தை சொல்லிட்டு அந்த கருத்துல உறுதியா இருக்கும். ஒரு அதாவது நிலையான கொள்கையும் நிலைத்தன்மை இல்லாத மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் பல்ட்டி அடிச்சுட்டே இருப்பாங்க, மாறி மாறி பல்ட்டி அடிச்சுட்டே இருப்பாங்க. என்ன சொன்னே அதை கடைசி வரைக்கும் நீ சொல்லணும். இருபது பேர் தான் இருக்காங்கன்றது கூட சொல்லு, கடைசி வரைக்கும் சொல்லு. ஏன் இந்த பல்ட்டி காரணம் என்ன? பயம் ஏன் பயப்படுற? அப்ப கொள்கை இல்லாதவருக்கு தான் இந்த அச்சம் வரும், கொள்கை உள்ளவருக்கு இந்த அச்சம் வராது. கொள்கையோட தைரியமா பேசுவாங்க. முழுக்க முழுக்க அவர் பேசியது வந்து பாத்தீங்கன்னா என்ன பேசுறாருன்னே தெரியாம எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திமுக கூட்டணிக்கு எதிராக, குறிப்பா திமுகவுக்கு எதிராக வேலை செய்யணுன்றதுக்காக இறக்கிவிடப்பட்டவர் தான் ஆதவ் அர்ஜுனா. அது வந்து பாத்தீங்கன்னா அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து விடுதலை சிறுத்தைகளை வீழ்த்துறதுக்கு முயற்சி எடுத்தாரு. அது thirumavalavan புரிந்து கொண்டார். உள்ள இருந்துகிட்டே திமுக எதிராக பேசினார். திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கிறது தெரியும், விடுதலை சிறுத்தை கட்சியில போய் இணைகிறாரு. விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்துகிட்டே திமுக கூட்டணிக்கு எதிராக அவர் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல பேசுறதும் மேடைகள்ல பேசுறதும் இருந்தாரு. அவர் கிட்டத்தட்ட திமுக திருமாவளவனுக்கும் திமுகவுக்கும் சண்டை இழுத்து விடக்கூடிய அந்த வேலையை பார்த்தாரு. அதை அவர் திருமாவளவன் புரிந்து கொண்டு சீமான் மாதிரி எதற்கும் அடிபணியாம அவர் அதுல இருந்து நீக்கிட்டார். நீக்கிட்டாருன்னா இவர் வெளியேறிட்டாரா, அவங்க நீக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவருடைய இவர் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக பேசுறாரு. இன்னொன்னு சொன்னீங்கன்னா, ஆஹ் நான் என்னுடைய குரல் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற குரல், என்னுடைய குரல் வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒழிச்சுக்கிட்டே இருக்க. எத்தனை காலத்துக்கு தான் அப்படி எங்களை ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்க? எங்களுக்காக குரல் கொடுக்க இன்னைக்கு எங்களுடைய தலைவர்கள் வந்துட்டாங்க. சரிங்களா? இப்ப எவ்வளவோ தலைவர் பட்டியலின மக்களுக்கான தலைவர்கள் நிறைய உருவாயிட்டாங்க. வீதிக்கு வீதி தலைவர்கள் உருவாயிட்டாங்க. அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா மாவட்டத்துக்கு ஒரு தலைவராக இருந்து அங்கங்க எங்க பிரச்சனையில மக்கள் மக்களுடைய பிரச்சனையில ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கக்கூடிய அவர்களே அதை இதை பேஸ் பண்றாங்க பேஸ் பண்றாங்க வைக்கிறாங்க செய்றாங்க. நீங்க இதெல்லாம் செய்ய வேணாம். நம்ம என்ன இருக்கிறோம், திமுகவையும் கலைஞரையும் நீ குறி வச்சு பேசுற இல்ல. திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எந்த அளவுக்கு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுத்திருக்காரு, எந்த அளவுக்கு போராடி இருக்காரு, எந்த அளவுக்கு அவர் சட்டங்கள் மூலமாக அது கோயில் கோயிலுக்குள்ள தமிழ் போறதா இருந்தாலும் சரி, பட்டியலினத்தவர்கள் போறதா இருந்தாலும் சரி, பிற்படுத்தவர்கள் போறதா இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு அவர் இதை நடைமுறைப்படுத்திருக்காரு, சட்டத்தின் மூலம் நடைமுறைப்படுத்திருக்கார், போராட்டத்தின் மூலம் நடைமுறைப்படுத்திருக்கார், குரல் கொடுத்திருக்காரு, இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுத்திருக்கார். பட்டியல் மக்களுடைய இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுத்ததா இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்ட பட்டியல ஆஹ் வன்னியர் உள்ளிட்ட சில சமூகங்களை சேர்த்ததா இருக்கட்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலை சேர்த்ததா இருக்கட்டும், ஆஹ் ஒவ்வொரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கான இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுத்தா இருக்கட்டும், பட்டியலத்தவர்களையே மிகவும் பின்னுக்கு இருக்கக்கூடிய அந்நியர்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளிடஒதுக்கீடு கொடுத்ததா இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததா இருக்கட்டும், கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததா இருக்கட்டும், உயர்த்தி கொடுத்ததா இருக்கட்டும், இதுல எல்லாமே கலைஞருடைய பங்கு பெரும் பங்கு. ஆனா நீங்க திமுக வந்து திமுகவை வந்து ஒரு ஏதோ தமிழ்நாட்டுக்கு எதிரி போல இங்க சித்தரிக்க பாக்குறீங்க. நம்ம என்ன இருக்கிறோம்னா, நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் எல்லாம் கொடுக்க வேணாம், எங்களுக்கு ஆட்சியில பங்கு அதிகாரத்தை பங்குன்னு குரல் எல்லாம் கொடுக்க வேணாம். ஒண்ணும் இல்ல, நீயும் உன் தலைவனும் திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள் முதல் பட்டியல் சாதி வரை அனைத்து சாதியிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா, அனைத்து சாதியிலும் பெண் கொடுத்து பெண் எடுத்த ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா அது முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டும்தான். சாதி ஒழிப்பை தன் குடும்பத்திலிருந்து சாதிச்சாரு. நான் என்ன கேட்கிறேன், நடிகர் விஜய் இருக்காரு, அவருடைய பையன் பையன் இப்ப ஏதோ இயக்குனர் ஆகிறாங்களா, அவருக்கு ஒரு பட்டியல் சாதியில பொண்ணு எடுப்பாரா, பெண் கொடுப்பாரா? இந்த இந்த முயற்சி அவர் எடுக்க முடியுமா? இல்ல இவர் இப்ப இந்த சில்பா குமார் இருக்காரு, இவர் செய்வார், இந்த வேலையை செய்வாரா? அதை நான் சொல்றாருல, இவர் செய்வாரா? நீங்க குரல்லாம் கொடுக்க வேணாம், குரல் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு தலைவர் உருவாயிட்டாங்க. சம்பந்தியாக தயாரா? கலைஞர் போல், கலைஞர் அவர்களை போல் அரசியல்ல அவரு சும்மா வாயில மட்டும் பேசல, சாதிச்சுட்டு போனாரு. இது பெரிய, இதுதான் பெரிய தமிழா இந்தியாவை பொறுத்தவரைக்கும் பெரிய புரட்சி தான் இது. தன்னுடைய குடும்பத்திலிருந்து பட்டியல் சாதியில பெண் எடுப்பது பெண் கொடுப்பது ஒரு பெரிய சாதனை தான் இந்தியாவுல. எந்த தலைவரும் செஞ்சது கிடையாது. இந்தியாவில் இருக்க எந்த தலைவரும் இப்படி இப்படி ஒரு குடும்பத்துக்கே சாதி மறுப்பு திருமணத்தை நடத்தி காட்டியது கிடையாது. கலைஞர் அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. ஆனா அந்த குடும்பத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இந்துத்துவாவுக்கு எதிராக இருக்கிறதுனாலேயே, ஆரியத்திற்கு எதிராக இருக்கிறதுனாலேயே, ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக இருக்கிறதுனாலேயே, தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்கிறது பாதுகாப்பதனாலேயே நீங்க என்ன செய்றீங்க, எப்படியாவது தமிழ்நாட்டு மக்களுடைய மூளைகளில் ஏற்கனவே பார்ப்பன ஊடகங்கள் செஞ்சிருச்சு. கலைஞர் அவர்கள் ஒரு ஊழல்வாதி, கலைஞர் அவர்கள் மோசடி மோச மோசடியானவர், அவர் ஆட்சி வந்தா பஞ்சம் வந்துடும், அவர் பணம் புழங்காது, மழை பெய்யாது, இப்படி புரளி வதந்தி எல்லாம் பரப்பி மக்கள் மூளைய கெடுத்துட்டாங்க. பார்ப்பன ஊடகங்கள் கெடுத்து வச்சிருக்கு. இப்ப விஜய் போன்ற ஒரு நடிகர் மூலமாக, சீமான் போன்ற ஒரு பிரபலத்தின் மூலமாக இன்னும் திமுகவை தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து தள்ளி வைக்கிற நோக்கத்தோட இவர்கள் செயல்படுகிறார்கள். அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவே தாவேகாவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இதுதான் அஜெண்டா. ரொம்ப தெளிவா சொன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திருவ அதாவது அதிமுக இருக்கட்டும், பாஜக கூட்டணியா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், எல்லாரும் தனித்தனியா நிக்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஒரே அணி. திமுக கூட்டணி மட்டும்தான் தனி அணி, திமுக கூட்டணி மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கான அணி. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இவர்கள் எல்லாம் ஒரு அஜெண்டாக்கு வேலை செய்றவங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப விஜயும் நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய போகுதுன்னா முழுக்க முழுக்க பாஜக அதிமுக கூட்டணி எதிர்ப்பை விட திமுக கூட்டணிக்கு எதிராக தான் பேசுவாங்க. இப்ப விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எதிராக ஆதவ் அர்ஜுனா பேசுறாரா? இதே தான் இவருடைய நிலைப்பாடுகள் இருக்கும். சீமானோட நிலைப்பாடும் திமுக கூட்டணிக்கு எதிராக தான் இருக்கும். விஜயோட நிலைப்பாடும் திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்கும். அப்ப மக்களுடைய மனநிலையை இவர்கள் எப்படியாவது மாற்றி பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிப்பதற்கு என்ன வேலை செய்யணுமோ அந்த திட்டத்தை அவங்க தெளிவா செய்வாங்க. இது வந்து குருமூர்த்தி ஆர் எஸ் எஸ் கொடுத்த அஜெண்டா தான். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் பழைய காலம் போல இல்ல. ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி இருந்த நீங்க சொன்னது போல தொடர்ந்து ஜெயலலிதாவையோ அல்லது எம்ஜிஆரையோ ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மக்கள் இல்லை. மக்கள் மிக தெளிவா இருக்காங்க. இன்னைக்கு சமூக ஊடகங்கள் பெருகி இருக்கு. கலைஞர் இந்த இந்த பட்டியலின மத்த மக்களுக்கும் சரி, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, தமிழருக்காக தமிழ்நாட்டுக்காக என்னென்னலாம் செஞ்சார் அப்படிங்கிறது இன்னைக்கும் நான் அதான் சொல்ல, அணை கலைஞர் ஒரு அணை கட்டினது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு அணை கட்டினது கிடையாது கலைஞர். கலைஞர் அஞ்சு வரை மழை பெய்யாது, பஞ்சம் வரும், பட்னியா இருப்பாங்க, பணம் புழங்காது, இதெல்லாம் இப்படிப்பட்ட வதந்திகள்லாம் பரப்பப்பட்டு கிராமப்புறங்கள்லையும் சரி பாமர மக்கள்கிட்டையும் இதெல்லாம் போய் சேர்ந்துச்சு. ஆனா இன்னைக்கு எல்லார் கையிலையும் சமூக ஊடகங்கள் இருக்கு, எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு. திமுக தலைவர் கலைஞர் என்ன செஞ்சிருக்காரு, இன்னைக்கு முதல்வர் கூடிய ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் மக்கள் தெளிவாக கவனிக்கிறாங்க. இன்னைக்கு மாணவர்கள் படிக்கிறதா இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும், மகளிருக்கு பெண்கள் கொடுக்க மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், பெண்கள் படிப்பதற்காக இருக்கட்டும், முதல் பட்டதாரிகளுக்கான முன்னுரிமையா இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் தான் செஞ்சிருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் அதை பின்பற்றிருக்காரு அப்படிங்கிறத மக்கள் மிக தெளிவா இருக்காங்க. அதனால ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் பரப்புகிற பொய், குருமூர்த்தி போன்றவர் பரப்புற பொய், பார்ப்பன ஊடகங்கள் பரப்புற பொய்யெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இனிமேல் எடுபடாது.
இல்ல, இது வந்து ஆதவ் அர்ஜுனாவோட கருத்து தானா இல்ல விஜயோட கருத்தா?
விஜயோட கருத்து தான். விஜய் வந்து பாத்தீங்கன்னா மேலோட்டமா, அதாவது திமுக மட்டும்தான் அவர் எதிர்த்து பேசுவார், திமுக மட்டும்தான் எதிர்த்து பேசுவார், மற்றதெல்லாம் இவங்க கூடி பேசி செய்யறதுதான். இதுல கூடுதல் அதாவது ஆதவ் அர்ஜுனா வந்து நேரடியாக ஆர்எஸ்எஸ் உடைய ஆளு.
ஓ
Aadhav Arjuna நேரடியாக ஆர்எஸ்எஸ். அதான் நான் அதை முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னல, காஞ்சி பெரியவா நல்லவா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் அவருடைய ஸ்டேட்டஸ் இருக்கு. அதனால அவர் வந்து முழுக்க முழுக்க காஞ்சி அந்த மடத்துல இருந்து இறக்கி விடப்பட்டவர் தான். ஆர்எஸ்எஸ் நேரடியாக அவர் இறக்கி விட்டுருக்கு. விஜய் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆர்எஸ்எஸ் காரர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்க தான் போய் இன்னைக்கு அங்க நிர்வகிக்கிறாங்க. அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படத்துக்கு எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் கூட பாஜகவுக்கு எதிராக அவர் பேசல. அவருக்காக முதல்வர் குரல் கொடுத்தார், அனைத்து கட்சி தலைவர்களும் குரல் கொடுத்தாங்க. இதே விசிக தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்களுமே குரல் கொடுத்தாங்க. ஆனா விஜய் குரல் கொடுத்தாரா? ஜனநாயகன் படத்திற்கு ஆஹ் இப்படி ஒரு நிலைமை ஏற்படுத்தியது ஒன்றிய அரசு தான், தணிக்கைத்துறை தான் அப்படின்னு சொல்லி அவர் விஜய் குரல் கூட எதிர்த்து கண்டன அறிக்கையாக கொடுத்தாரா? ஒரு முழக்கம் விட்டாரா? எதுவுமே கிடையாது. மூச்சு விட விடாம இருக்காரு. இன்னும் ஜனநாயக படம் வரல அழுத்தத்துக்கு. ஆனா அவர் அதுல பேசுறாரு, அழுத்தத்துக்கு அஞ்சுகிற முகமா இது, அழுத்தத்துக்கு பயப்படுற ஆளா நானு, அழுத்தத்தை நான் பாத்துக்கிறேன்றார். சரி, அப்ப அழுத்தம் கொடுக்கறது யாருன்னு சொல்லு. யார் அழுத்தம் கொடுக்குறா? அழுத்தத்துக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன்னு சொன்னேன், அழுத்தம் கொடுத்தது யாருன்னு சொன்னியா? அவர் செயற்குழுல பேசுறாரா? அழுத்தம் கொடுத்தது பாஜக தான், ஒன்றிய அரசு தான் சொன்னாரா? அதே திமுகனா தொடர்ச்சியா ஒரு இருபது நிமிஷத்துல பதினஞ்சு நிமிஷம் திமுக எதிராக பேசுறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பாஜக எதிராக பேசுறது இல்ல. நீங்க சொன்ன கொள்கை எதிரின்னு சொல்றாருல, அந்த கொள்கை எதிரிக்கு எதிராக ஒரு ஐந்து நிமிடம் கூட அவர் பேசல. அப்ப இதை எப்படி நம்ம பாக்குறது? அப்ப அழுத்தமே இல்லைனாலும் நீ அஞ்சக்கூடிய ஆளுதான்.
இல்ல, இதுல மிக முக்கியமா நான் திருமாவளவன் அவர்கள் மட்டும் அண்மை காலமா காரணம் செய்யப்படுவதை நம்ம எப்படி பார்க்கலாம்? ஒருவேளை அந்த கூட்டணியை சிதைக்கணும் முயற்சி தானே அது?
முழுக்க முழுக்க திமுக கூட்டணியை சிதைப்பதற்கான முயற்சி தான்.
ஓ
அதாவது இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் கூட இருக்கு, பாமக ரெண்டு அணியா பிரிஞ்சிருப்பது இது திமுக கூட்டணி உடைப்பதற்கு. ஏன்னா பார்ப்பனியம் என்ன வேணாலும் செய்யும், பார்ப்பனியம் என்ன வேணாலும் செய்யும். ராமதாசுடையும் தன்னுடைய பையனையும் இப்படி ஒரு நெருக்கடிக்கு இப்படி பிரிப்பது போல் பிரிச்சு ஒரு ஒரு அதாவது திமுக ஏற்கனவே vck வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, திமுக கூட்டணியில வந்து ஒருவேளை ராமதாஸ் இடம் பெற்றாலோ பாஜக இடம் பெற்றாலோ vck இடம் பெறாது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதனால் ஒரு நெருக்கடி கொடுப்பதற்காக திருமாவளவன் சமரசம் ஆகிவிட்டார் என்ற ஒரு பேரை உருவாக்குவதற்காக இப்படியெல்லாம் செய்யப்படுகிறதா என்கிற சந்தேகம் இருக்கு. ஏன்னா பார்ப்பனியம் திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு என்ன வேணாலும் செய்யும். அதனால விடுதலை சிறுத்தைகள் காரணம் காரணம் செய்யப்படுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை ஏன் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றேன். பாஜக ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டை கபலீகரம் செஞ்சிடக்கூடாது, கால் ஊன்ற விடக்கூடாது அப்படிங்கிற நோக்கம் தான் எங்களுடைய முழு நோக்கம். எங்களுக்கு பாஜக வந்துடக்கூடாது தமிழ்நாட்டுக்குள்ள அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் நாங்கள் திமுக ஆதரிக்கிறோம்ன்றத தெளிவா சொல்றாரு. எதிரி இதுதான் கொள்கை எதிரின்னு சொல்றது. என்னுடைய கொள்கை எதிரிக்கு எதிராக நான் உறுதியா நிற்கிறேன்னு சொன்னது இதுதான். இப்படி பேசணும். இப்படி விஜய் பேசுறாருன்னா பேசுறது இல்லை. அப்ப இப்படி பேசுவதனாலேயே விடுதலை சிறுத்தைகள் காரணம் செய்யப்படுறாங்க, திருமாவளவன் காரணம் செய்யப்படுறார். யாரால்? பார்ப்பன ஊடகங்களால், பார்ப்பன அடியாட்களாக இருக்கக்கூடிய சீமானால், பார்ப்பன அடியாட்களாக இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனாலால் அர்ஜுனாலால் இப்படி இவர்களாலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறி வைக்கப்படுகிறார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஊடகங்களை பேட்டி தரக்கூடிய பாஜக ஆதரவாளர்களே திருமாவளவன் தான் குறை குறி வைப்பாங்க, குறி வச்சு தான் பேசுவாங்க. ரொம்ப மோசமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட கொத்தடிமை, ஆஹ் திமுகவில் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அறிவாலயத்துல வாட்ச்மேன் அடப்படுக்கிறவர், இப்படியெல்லாம் இழிவு செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கு யார் செய்யறாங்கன்னா பார்ப்பன ஊடகங்கள் தான். இதன் பின்னணியில குருமூர்த்தி இருக்கிறாரு, ஆர் எஸ் எஸ் இருக்கிறது, இதன் பின்னணியில பாண்டே உள்ளிட்ட பல ஊடகவியலாளர்களும் இருக்கிறார்கள்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி.
நன்றி.